ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன் உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து சவுத்து வெஸ்ட் கார்னரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெயின் ரோடு வந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு என்ட்ரன்ஸு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனியாக என்ட்ரன்ஸ் கேட்டு, இது வந்து கார் பார்க்கிங்க்கு கேட் தனியாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா ஒரு கிராண்டியரான லுக்கில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் டியூப் ராடில் நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து car parking area. Car parking ஏரியாவும் நல்லா அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ், உள்ளே என்ட்ரு ஆனோடனே நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். அழகாக ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராக வந்து ஒரு மாளிகை மாதிரி உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகாக இருக்குங்க. ஹால் வந்து இந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஹாலோட வியூ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க. ஹாலும் சூப்பராக இருக்குது. கார்னர் ப்ராப்பர்ட்டின்றதுனால நல்ல காற்று வெளிச்சம் சூப்பராகவே இருக்குங்க. இங்கேருந்து ஹாலோட வியூவும் காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இது டிவி யூனிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு, ஓப்பன் டைப்பில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. மாடலர் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமில் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் இந்த பெட்ரூம் வந்து இது பண்ண முடியல. முடிஞ்சால் மேலே இருக்க பெட்ரூம் எடுத்து தரேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட்டு ஒரு பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி நல்லா அழகாக இருக்குது. இங்கே கீழே வந்து இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க.